அனைத்து பாண்டியர் கட்சி துவக்க விழா மற்றும் கொள்கை விளக்க கலந்தாய்வுக் கூட்டம் சென்னை எழும்பூர் இக்சா மையத்தில் நடைபெற்றது. அனைத்து பாண்டியர் கட்சி நிறுவன தலைவர் செ. ஜெயராஜ் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அனைத்து பாண்டியர் கட்சி தேசிய பொதுச் செயலாளர் இந்துமதி என்கிற பாண்டியராணி வரவேற்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் செய்யாறு கே. குமார், மக்கள் குரல் அறக்கட்டளை நிறுவன தலைவர் எம். சரஸ்வதி அம்மாள், சக்தியார் இந்திய குடியரசுக் கட்சித் தலைவர் எல். ராஜன், கிறிஸ்தவ மண் ஓட்டர் நலசங்கம் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் முன்னணி நிறுவனர் பி. எலியாஸ், ஏழைகள் முன்னேற்றக் கழகம் நிறுவனர் MAD Arjunan மற்றும் கட்சி நிர்வாகிகள், சமூக நீதி இயக்க தலைவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அனைத்து பாண்டியர் கட்சி தலைவர் செ. ஜெயராஜ் பாண்டியன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, அனைத்து பாண்டியர் கட்சி சமநீதி, சம உரிமை, சமத்துவம், கல்வியில் தமிழுக்கு முன்னுரிமை, அனைவருக்குமான சமத்துவ வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்பை ஏற்படுத்துதல், சாதி மத பேதமற்ற சமத்துவம் மற்றும் தாய்மொழி தமிழின் சிறப்பு உலகுக்கு எடுத்துக்கூறும் இயக்கமாக இக்கட்சி செயல்படும் என்று தெரிவித்தார்.
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த அடிப்படை மக்களாட்சி தத்துவத்தை மையப்படுத்தி இன்று நம்முடைய கட்சியின் கொள்கை மற்றும் நிர்வாகிகள் பற்றிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜெயராஜ் பாண்டியன் ஆகிய என் தலைமையிலும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரையாக இந்துமதி என்கின்ற பாண்டியராணி அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர் அனைத்து பாண்டியர் கட்சி மற்றும் பாலமுருகன் பாண்டியர் அனைத்து பாண்டியர் கட்சியினர் கலந்து கொண்டார். மற்றும் இந்த கட்சியில் இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துவதற்காக ஐயா நெற்றிக்கண் ஆசிரியர் சைதை கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மக்களுக்கு சிறப்பாக நாங்கள் நல்ல ஒரு இயக்கமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக நாட்டில் இருக்கின்ற சமூக சீர்கேடுகளை எடுத்து வைத்து வாழ்த்தினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் குரல் அறக்கட்டளை சார்ந்த திருவண்ணாமலையிலிருந்து சரஸ்வதி அம்மாள் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் மக்கள் குரல் அறக்கட்டளையின் துணைத் தலைவர் ஆர். வேலு அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார்கள். கிறிஸ்தவ மண் ஓட்ட தலச்சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் முன்னணி அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய திரு எலியாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் ஐயா தமிழாசிரியர் ஏழை மக்கள் கழகம் கட்சித் தலைவர் அந்த தலைவர் MDM Arjunan MA LLB அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் மகளிரணி லதா வந்திருக்கிறார். மற்றும் இந்த நாம் அனைவரும் சமம் என்பது அடிப்படை கொள்கையை மையப்படுத்தி பேசப்படுகின்றது கட்சியின் அடிப்படை கொள்கை. இந்த கொள்கை என்பது நம்முடைய இன்றைக்கு நாம் பாரத தேசம் என்கின்றோம், இந்திய தேசம் என்கின்றோம். ஆனால் பல்வேறு சாதிகளாக பல்வேறு மதங்களாக பிரிந்து கிடக்கின்ற சூழ்நிலையில் ஒவ்வொரு மக்களும் தங்களுக்குள் வேறுபாடுகள் நிறைந்தவர்களாக இன்று மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாம் கடந்த 200-300 ஆண்டுகளாக மட்டும்தான் இன்று நாம் இப்படி பல்வேறு பிரிவினர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம் என்ப உண்மை வரலாற்று ரீதியாக நமக்கு தெரிகிறது. சிந்திக்கும் போது அதற்கு என்னதான் தீர்வு, இந்த மக்களை நாம் ஒருங்கிணைப்பதற்கு எப்படித்தான் ஒருங்கிணைக்க முடியும் என்ற ஒரு கேள்விக்குள் நாம் வரும்போது, நம் பண்டைய தேசமாகிய பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் முன்பு நம்முடைய பூர்வீக மக்களாகிய சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நம்முடைய பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியில் சாதி என்பதும் கிடையாது, மதம் என்பதும் கிடையாது, இன்றைய வழிபாடுகள் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற உலகை ஆண்ட இந்த பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியில், அந்த பாண்டிய மன்னர்கள் ஆண்ட இந்த மண்ணில் இன்று இவ்வளவு குழப்பங்கள். இதையெல்லாம் மாற்றுவதற்கு என்ன வழி என்று நாம் நினைக்கும் போது, நமக்கு அனைவரையும் பண்டையர்களாக பாண்டியர்களாக இணைந்தால் மட்டும்தான் இந்த தேசத்தில் எதிர்கால மக்களுக்கு சிறப்பான நல்வாழ்வையும் சிறப்பான நல்லாட்சியும் மக்கள் பாதுகாப்பான ஆட்சியும் அமையும் என்பதற்காகத்தான் இந்த அனைத்து பாண்டியர் கட்சி என்ற கான்செப்டை நாங்கள் எடுத்து, நாம் அனைவரும் பாண்டியர்கள், இங்கு ஏற்றத்தாழ்வு என்பதற்கே இல்லை என்ற கருத்தை மையப்படுத்தி நாம் இதை பதிவு செய்கின்றோம். நாம் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு விரும்புகின்றோம். கூட்டணி என்று பெயர் இப்போதைக்கு தேவையில்லாதது என்று. ஏனென்றால் நம்ம யாருடைய சப்போர்ட்டுக்காக நம்ம வரல, யாருடைய இதுக்காக நம்முடைய எதிர்பார்ப்பும் வரல. அதே சமயத்தில் இன்று நம்முடைய தேசத்தில் மேலே இருக்கிற நம்முடைய ஒன்றிய கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கட்டும், நம் மாநிலத்தில் நடக்கின்ற நம்முடைய ஆட்சியாக இருக்கட்டும், பல்வேறு சமூக அவலங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை தடுக்க தவறிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உண்மையான மக்களாட்சி அந்த கான்செப்டை நோக்கி நடைபெற்றக்கூடிய ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதுபோல் தவறுகள் நடக்காது. அதற்கான ஒரு உருப்படியான ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைத்து மக்களுடைய ஆசை. அதை இப்போது சில நடிகர்கள் வந்து அதை சரியாக செய்து விடுவார்கள் நம்பினால் அதை விட மடத்தனம் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் இருக்கும்போது அவர்கள் ஜாலியாக வாழ்க்கையை சினிமாவில் கடத்துபவர்களுக்கு மனிதர்களுடைய துன்பமோ ஏழைகளுடைய துன்பமோ இந்த தேசத்தில் நடந்திருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளை பற்றியோ அவர்களுக்கு முழுமையாக கவலை இல்லை. இது நேற்று வரை கவலைப்படாதவர்கள் திடீரென்று இன்று கவலைப்படுவார்கள் என்று சொல்வதும், அவர்களை நம்பி நம்முடைய இளைஞர்கள் செல்வது என்பதும், அன்று எப்படி எம்ஜிஆர் என்ற ஒரு சக்தியை நம்பி திராவிட இயக்கங்கள் வெற்றி பெற்று தமிழக மக்களை இன்று இப்படி அனாதைகளாக்கி இருக்கிறார்களோ, இதே நிலைதான் தொடர்ந்து ஏற்படுமே தவிர ஒரு நல்ல ஒரு அரசியலும் எதிர்கால நன்மையும் இந்த மக்களுக்கு நிச்சயமாக ஏற்படாது என்பதால் தான் நாம் அனைத்தையும் கடந்து நமக்கான அரசியலை உருவாக்குவோம். இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக நம் அனைவருக்குமான ஆட்சியை ஏற்படுத்துவோம் என்பதுதான் அனைத்து பாண்டியர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை.